இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக பிரணாப் முகர்ஜி அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அவரை சந்திக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் செல்றார். சென்றபோது பிரணாப் முகர்ஜி மோகன் பாகவத்தை பார்த்து இப்படி சொல்கிறாராம். என்ன அப்படின்னா, நீங்கள் RSS நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கர்வாப்சி, கர்வாப்சினா தாய் மதம் திரும்புதல், அதாவது இந்து மதத்திலிருந்து வெளியேறிய மக்களை மீண்டும் அந்த மதத்திற்கே கொண்டு சேர்க்கக்கூடிய நிகழ்வு, அதற்காக நீங்கள் பாடுபடவில்லை என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், ஆதிவாசிகள், இவர்களில் முப்பது சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களாக மாறியிருப்பார்கள். கிறிஸ்தவர்களாக மாறியிருப்பது என்பதல்ல, கூடுதலாக அவர்கள் தேச விரோதிகளாக, தேசத்திற்கு எதிரானவர்களாக அவர்கள் மாறியிருப்பார்கள். நல்ல வேளை RSS இந்த விஷயத்தை கையில் எடுத்து அதை சரி செய்து கொண்டது அப்படின்னு பிரணாப் முகர்ஜி மோகன் பாகவத்தை பார்த்து சொன்னதாக நேற்றைய தினம் நம்முடைய மோகன் பாகவத் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். மோகன் பாகவத் தொடர்ந்து இப்போ ரொம்ப பதட்டமாக இருக்கிறார். கொஞ்ச நாளாகவே நீங்கள் பார்த்தா பதட்டம் நடுங்குது அவருக்கு. மேலெல்லாம் சரியாக தான் இருக்குது, பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப அந்த வடிவேலு மாதிரி கிட்டு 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 கிட்டுன்னு நடுக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரிலாம் பெதட்டிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ இது தொடர்பாக இன்றைக்கு இந்தியாவினுடைய கிறிஸ்தவ திருச்சபையினுடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மூன்று முறை பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக தடை செய்யப்பட்ட RSS இயக்கத்தினுடைய தலைவர் எங்களை பற்றி சொல்ல வேண்டிய தேவையில்லை, கிறிஸ்தவர்களுக்கு தேசப்பற்றை பற்றி பாடம் எடுக்க வேண்டிய அருகதை உங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். கூடுதலாக நம்முடைய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மோடியும் பாஜகவும் கோவாவிலையும் கேரளாவிலையும் இன்ன பிற கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் திடீர் கிறிஸ்தவ பாசம் ஒரு மூன்று நான்கு வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம், இதெல்லாம் வடை சுடுறது தானே அப்படின்னு நமக்கு கேட்க தோன்றுகிறது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இப்போ தொடர்ந்து சில வாரங்களாகவே ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் என்ன பேசுகிறாரு, எது பேசுகிறதுன்னே தெரியல. ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்குது, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் ஏறத்தாழ இந்தியாவில் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இவ்வளோ நாள் வடை சுட்டது எல்லாமே வெளுத்து போச்சு, சாயம் வெளுத்து போச்சு, இனி என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்போ ஏதாவது பேசுவோம், ஒரு நூறு வருஷமாக பேசிகிட்டு இருக்கிற ஏதாவது விஷயத்தை பேசலாம் அப்படிங்கிறதுக்காக சமீபத்தில் பேசியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியாக இருக்கும்போது இவர் போய் சந்திச்சாராம். அப்போது உடனே பிரணாப் முகர்ஜி இவர்களை பாராட்டினாங்களாம், RSS செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தாய் மதம் திரும்புதல் கர்வாப்சி அது இல்லை அப்படின்னா இன்றைக்கி மலைகளில் இருக்கக்கூடிய காடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாக மாறியிருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, RSS தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பாகவதை பார்த்து கேட்குறேன், பிரணாப் முகர்ஜி இருக்கிற காலகட்டத்தில் ஏன் நீங்கள் இதை சொல்லலை? ஏன்னா இந்திய மக்களுக்கு RSS மீது நம்பிக்கையே இல்லை. RSS மீது மட்டும் இல்லை, பாஜக காரன் எவன் மீதும் நம்பிக்கை இல்லை. அவனுங்க வாயை திறந்தா போய் தான் பேசுவானுங்க. எங்களுக்கு உங்கள் மேலே சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, ஒன்றும் இல்லை. டாக்டர் அம்பேத்கர் இல்லையா, டாக்டர் அம்பேத்கர் என்று சொல்லக்கூடிய உலகின் மகத்தான மனிதர், அவர் இருந்த காலகட்டங்களில் அவரை எந்த அளவிற்கு வசைபாடினீர்கள், அவரை எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணீங்க, அவர் மீது எந்த அளவிற்கு சேற்றை வாரி இறைத்தீர்கள், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் அம்பேத்கரை தூக்கி கொண்டாடுகிறீர்கள். ஆனால் குட்டு வெளிப்பட்டுடுச்சு, அமித்ஷாவுக்கு உள்ள சவர்கர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. பார்லிமெண்ட்ல எல்லாத்துக்கும் பார்த்தாலும் நீங்கள் அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்லும்போது தெரிஞ்சிருச்சு, ஏய் நீ அவன் தானே அப்படின்னு நமக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ அம்பேத்கரை எடுக்க பார்க்குறீங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ஐ இந்தியாவில் முதன் முதலாக தடை செய்தது யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேலை உங்கள் தலைவராக நீங்கள் கொண்டு வந்து சேர்க்குறீங்க. இதில் என்ன சிக்கல்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நேரு குடும்பத்தோடு ச கொஞ்சம் விலகி நிற்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எப்போதுமே RSS அரவணைத்துக் கொள்ளும். இப்போ நரசிம்மராவ் விஷயத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பிரணாப் முகர்ஜியும் அப்படி தான். இப்போ பிரணாப் முகர்ஜி கூட சமீபத்தில் அவருக்கு நினைவு மண்டபம் அமைப்பதற்கான இடம் உடனடியாக வழங்கப்பட்டது. மன்மோகன் சிங்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய பிரதமர் பொறுப்பில் இருந்தவர், பத்து வருடங்கள் பிரதமர் பொறுப்பில் இருந்த ஒரு ஒரு மனிதர், அவருக்கு ஒரு இடம் கேட்கும்போது இழுத்தடித்து கொண்டிருந்த மோடி பிரணாப் முகர்ஜிக்கு உடனடியாக கொடுக்குறார். கேட்டதுமே கொடுக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்படி தொடர்ந்து பேசுவதன் மூலமாக, இப்படிப்பட்ட பொய்களை பேசுவதன் மூலமாக இங்கே ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி. ஏன் மதம் மாறுறான்? அடிப்படையில் மோகன் பாகவத்தை காத்து கேட்குறேன், ஏன் மதம் மாறுறான்? தொட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு. உலகத்தில் பிறக்கும் போதே ஏற்றத்தாழ்வுகளோடு பிறப்பு அப்படிங்கிறது இருக்கா? இப்போ நான் என்ன கேட்குறேன், உலகத்தில் இஸ்லாம் இருக்குது. இஸ்லாமினுடைய குரான், பரிசுத்த குரான், குரானில் மனிதனை ஏற்றத்தாழ்வுகளுடன் பிரிக்கிறதா? கிடையாது. பைபிள் பிரிக்கிறதா? இல்லை. புத்தம் பிரிக்கிறதா? இல்லை. ஆனால் இன்றைக்கு சங்க பரிவாரங்கள் RSS நம்பக்கூடிய மனுஸ்மிருதி ஆகட்டும், அவர்களுடைய வேத நூல்களாகட்டும், பிறக்கும் போதே மனிதன் ஏற்றத்தாழ்வுகளோடு பிறக்கிறான் என்பதை எழுதி வைத்திருக்கிறார்கள். குரான்ல அப்படி கிடையாது, பைபிள்ல அப்படி கிடையாது. அப்ப நீ மாற்றணும், நீ ஒன்றை நீ மாற்றணும். நீ பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற.
இன்னமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்ந்த வேலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க யார் போய் உட்கார்ந்துருக்கிறா? இன்னமும் இந்த அந்த இடத்திற்கு பெரும்பாலான மக்கள் வந்து சேர முடியலையே. இதுக்காக நீ ஏதாவது ஒரு துரும்பு எடுத்து போட்டிருக்கியா? ஏதாவது பண்ணியிருக்கியா? ஏதாவது சொல்ல முடியுமா உன்னால்? ஏதாவது சொல்ல முடியுமா மோகன் பாகவத்? ஏதாவது ஒன்று சொல்கிறியா நீ? நீ நூறு வருஷமாக என்னெல்லாம் பண்ணிட்டு உன் இயக்கம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்கிற இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்ல, சும்மா கேட்கணும் வரும், ஏதோ ஒரு ஆசை, ஏதாவது ஒன்றாவது கேட்கலான்ற ஒரு ஆசை. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய வேற்றுமைகளை இல்லாமலாக்குவதற்கு, அதுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமலாக்குவதற்கு ஏதாவது நீ செஞ்ச அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலை, சொல்லு பார்ப்போமே. ஏ பேரே ஒன்றா வைக்க முடியாது. அங்கே முகமதுன்னு எல்லாரும் வைக்கலாம், ஜீசஸ்ன்னு எல்லாரும் வைக்கலாம். இங்கே மாடசாமின்னு எல்லாரும் வைப்பானா? மாடசாமின்னு வைப்பானா? மாரியம்மன் வைப்பானா? வைப்பாங்களா? எல்லாரும் வைப்பாங்களா? இதுக்கு சொல்லு, இப்போ முதல்ல பதில் சொல்லு மோகன் பாகவத் நீ. அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயங்களெல்லாம் பேசிக்கலாம். நீ தாய் மதம் திரும்புறது அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லாது. ஏன் பதட்டப்படுற? பதட்டப்படாமல் இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் நீ இன்னைக்கு கிறிஸ்தவர்களை தேச துரோகிகளாக சித்தரிப்பதற்காக முயற்சியில் நீ இருக்கிற இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், அது ஏதோ இவங்க வந்து இவங்க மட்டும் ஆதிவாசிகள் பக்க பழங்குடிகள் மத்தியில் போய் RSS வேலை செய்யலை அப்படின்னா அந்த முப்பது சதவீதம் பேரும் கிறிஸ்தவர்களாக மாறிவிடுவார்களாம். கிறிஸ்தவர்களாக மாறிவிடுவது அப்படிங்கிறது தாண்டி அவர்கள் தேச விரோதிகளாக, தேசத்திற்கு எதிரானவர்களாக மாறிவிடுவார்கள். அப்படி என்றால் தேச கிறிஸ்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் தேச விரோதிகளா? கிறிஸ்தவர்களுடைய சுதந்திர போராட்டத்தில் கிறிஸ்தவர்களுடைய வரலாறை பற்றி படித்திருக்கிறீர்களா? ஏன்னா இங்கே நமக்கு ஏராளமான வரலாறுகள் இருக்கு இல்லையா? ஆர்எஸ்எஸ்காரன் வரலாறு படிக்கிறது இல்லை, படிக்காமல் எதையாவது பேசிகிட்டு இருக்கிறது இல்லையா? இங்கே இன்றைக்கி நம்ம வந்து மருத்துவத்திலிருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வியிலிருந்து இன்றைக்கு பெரும்பாலான விஷயங்கள் இன்றைக்கு எப்படி நடந்தது, இடுப்புக்கு மேலே துணி எப்படி வந்தது இல்லையா, செருப்பு எப்படி போட்டான், அதுக்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு பங்கு இல்லையா? மொழி வளர்த்ததில் பங்கு இல்லையா? சொல்லிட்டே போகலாம். உனக்கு என்ன பங்கு இருக்கு, நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லு. அப்போ இதெல்லாம் இல்லை. அதனால தான் இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுடைய திருச்சபையினுடைய தலைவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, மூன்று முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் இல்லையா, மூன்று முறை தடை செய்யப்பட்ட இயக்கமான RSS கிறிஸ்தவர்களுக்கு தேசப்பற்றை பற்றி சொல்லித்தர வேண்டிய தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் சமீப காலமாக பார்த்தா இங்கே மோடி வந்து மோடியும் பாஜகவும் சில மாநிலங்களில் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் நமக்கு ஞாபகம் வருது, ஸ்டான்சாமி சமீபத்தில் ஞாபகம் வருது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சில மாநிலங்களில் போயிட்டு கிறிஸ்தவ பாசம், கிறிஸ்துமஸ் கொண்டாடுறானுங்க சங்கிக.
ஒரு பக்கம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாருங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா குழந்தை இயேசு இருக்கிற குடில உடைக்கிறானுங்க, உடைச்சிட்டு ஓடிடுறானுங்க. இவனுங்க என்னென்னா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு ஓடிடுறது. ஆமாம், இதை ஒரு பக்கம் பண்ணுறானுங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கடந்த முறை இங்கே நம்ம கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணானுங்க, என்னெல்லாம் பண்ணானுங்க. மேரி மாதாவினுடைய சிலை உடைச்சானுங்க. அங்கே ப்ரேயர் பண்ண முடியாதுங்க, கிறிஸ்தவ மக்கள் போயிட்டு ப்ரேயர் பிரார்த்தனை கூட்டம் நடத்த முடியாது, உள்ளே போய் பிரச்சனை பண்ணுறானுங்க. கேட்டால் உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, மதம் மாற்ற வந்திருக்கான், மதம் மாற்ற வந்திருக்கான்னு சொல்கிறான். இந்த ஆரிய சமாஜம் மாதிரியான குரூப்பு, அதுக்கு வரலாறுலாம் சொல்லலாம், எத்தனை பேர் எதுக்காக வந்தாங்க. இப்போ ஹரே கிருஷ்ணா ஹரே ராமான்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பை தூக்கி பங்களாதேஷில் தூக்கி உள்ள சிறையில் வச்சுருக்கிறாங்க. மோடியால் ஒன்றும் பண்ண முடியல இல்லையா, எதுக்கு தூக்கி உள்ளே வச்சுருக்கிறான்? அங்கே போய் மத மாற்றத்தில் ஈடுபட்டாங்கிறதுனால தானே உள்ளே தூக்கி உள்ள வச்சுருக்கிறான். அப்படி தானே வச்சுருக்கிறான். நமக்கு தெரிஞ்ச அப்படி தான், தப்பாக இருந்தால் நீங்கள் திருத்திக்கலாம். அப்போ நான் என்ன கேட்குறேன், மோடியினுடைய இந்த கிறிஸ்தவ பாசம், திடீர்னு முளைத்த கிறிஸ்தவ பாசம், சங்கிகளுடைய திடீரென்று முளைத்திருக்கக்கூடியது எல்லாமே வடை சுடுறதுனுடைய ஒரு பாகம் தானே. இப்போ மோகன் பாகவத் யார் அப்படிங்கிறது காட்டி கொடுத்தாச்சு, RSS என்ன அப்படிங்கிறது காட்டி கொடுத்தாச்சு. இப்போ பிரணாப் முகர்ஜி இறந்து போன ஒரு மனிதர் சொன்னதாக இன்னைக்கு மோகன் பாகவத் கூச்சமா இல்லையா? என்னங்க, ஒரு ஒரு விஷயத்தை ஆதாரத்தோடு பேச வேண்டாமா? பேசுறதுல உண்மை வேண்டாமா? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து தலைவர்களே இல்லாத சொல்லும்படியான மக்கள் மத்தியில் ஒரு தலைவர்னு சொல்கிறதுக்கு காட்ட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சித்தாந்தம் உலகத்தில் இருக்க முடியுமா? அதுக்கு ஒரு தலைவர், அதுக்கு ஒரு பேச்சு. போங்கடா நீங்களும் உங்கள் கட்சியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.